ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர், மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி சர்வ ஏகாதசி. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஏகாதசி நாளில் உங்களுடைய வீட்டிற்கு இப்படிப்பட்ட ஒரு வேரை மட்டும் எடுத்துட்டு வாருங்கள். இந்த ஒரு வேரை உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் எடுத்து கொண்டு வருவது மூலயமா உங்க வாழ்க்கையில் நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க எத்தனையோ பரிகாரங்கள், பூஜைகள் எல்லாமே செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த சர்வ ஏகாதசி நாட்களில், அதுவும் முக்கியமாக சர்வ ஏகாதசி நாள் வந்திருக்கக்கூடிய நாள் என்பது சனிக்கிழமையில் இருக்குது. ஏகாதசி நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாள் நம்ம வழிபடுவோம். அப்படி இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையில நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அதாவது உங்களுடைய வீட்டிற்கு இந்த ஒரு வேரை நீங்க எடுத்துட்டு வருவது மூலியமா மட்டுமே உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் காயங்களையும் துன்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிரும், இன்னும் ஒரு சில தினங்கள் போனா பிரச்சனைகள் சரியாயிடும்னு நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருந்தீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை. புது புது பிரச்சனைகளை தான் நீங்க சந்திச்சீங்க தவிர மாற்றங்கள் என்பது நிலையானதாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே அப்படிப்பட்டதாக இருக்க போகுது. இந்த ஒரு வேரை நீங்க சரியா எட்டு வருவது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமான தீர்வுகளை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே இதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுக்கானதாக இது மாற்றும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இப்போது அமைய போகுது. அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இது அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைய போகுது. ஏன்னா அதற்கான ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக தான் இந்த ஒரு வேரை நீங்க உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வர போறீங்க. சரி, நீங்க எப்படிப்பட்ட வேரை எடுத்துட்டு வரணும், என்ன வேரை எட்டு வரணும், யார் எட்டு வரலாம்ன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு குழப்பமாகவும் கேள்வியா இருக்கும். அதை யார் எட்டு வரணும், எப்போது எட்டு வரணும், இதை எட்டு வந்து என்ன செய்யணும், இந்த வேரின் மூலியமா என்ன சக்தி இருக்கு அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய குழப்பமா இருக்குல்ல. அது எல்லாத்தையுமே தெளிவா சொல்றேன். இந்த ஒரு வேரை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு எட்டுவாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய பலனை பார்க்க முடியும். சரிங்களா? சரி, இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் நீங்க முதல் முறையா பார்க்குறன்ற போதும், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா?
சரி, இதற்கு முதல்ல தேவைப்படக்கூடிய விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய அந்த வேர் தான். அந்த வேர் அப்படின்னா என்னன்னு பார்க்காதீங்க. அதை யார் எட்டு வரணும் அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ரத்தத்தை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவர் எட்டு வந்தா போதும். முக்கியமா இந்த வேரை எட்டு வரும்போது நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும், கட்டுப்பாடுகள் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு தடைகளும் கிடையாது. உங்களுடைய வீட்டை சேர்ந்த ஒருத்தங்க எட்டு வந்தாலே போதுமானது. இப்போ நீங்க எட்டு வரக்கூடிய வேரை ரெண்டு வகையில நீங்க எட்டு வர போறீங்க. அதாவது கொஞ்சம் வித்தியாசமான முறை தாங்க இது. ஆனா நீங்க எட்டு வந்ததுக்கு அப்புறமா இதை உங்களுடைய வீட்டுல வைக்கிறது மூலியமா இந்த வேரினுடைய அத்தனை சக்திகளும் உங்களுடைய வீட்டுல வந்து சேர்வதோடு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே இது முழுவதுமாக தீர்த்து வைக்கும். சரி, இதற்கு நீங்க என்ன செய்யணும், எப்படி இந்த வேர் எட்டு வரணுன்றதை பார்க்கலாம். முதல் வேர், அதாவது இந்த ஒரு வேருங்கிறது அந்த பெருமாளுடைய அத்தனை அம்சங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு வேர்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு வேரை உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வரது மூலியமா அந்த பெருமாளே உங்களுடைய வீட்டுக்கு குடியேறுகிறார் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட என்ன வேருன்னு பாத்தீங்கன்னா துளசி செடி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய வேரை நீங்க வீட்டுக்கு எட்டுவாங்க. உங்களுடைய வீட்டுல ஏற்கனவே துளசி செடி இருந்தாலும் பரவாயில்லைங்க, துளசி செடியுடைய வேறு அப்படின்றது வேரை மட்டும் பிடுங்கி கொண்டு வரதில்லை, அந்த செடியோடு சேர்த்து நீங்க எடுத்துட்டு வாருங்கள். அப்படி எட்டு வரக்கூடிய அந்த ஒரு செடியை உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வச்சு ஒரு சின்ன தொட்டிலையோ, ஒரு பூந்தொட்டி இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன தொட்டியில வச்சு, இல்லை மண்ணு உங்க வீட்டுல தொட்டி கிடையாது, நீங்க மண்ணு முன்னாடி வைக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா வீட்டு முன்னாடி அப்படியேன்ட்டு நீங்க வச்சிருங்க. ஏன்னா தொட்டினா அங்கிட்டு நகட்டி வச்சுக்கலாம் அதன் பிறகு, அதுக்காண்டி தான் சொல்றோம். தொட்டியாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். அந்த துளசி செடியை அதாவது வேரோடு சேர்த்து நீங்க அதை அப்படியே ஊனி அந்த மண்ணில் வைங்க. வச்சதுக்கு அப்புறமா அந்த துளசி செடியினுடைய வேர்ல இதை நீங்க ஊத்தணும். அதுதான் கட்டாயமான ஒரு விஷயம். இந்த நீரை நீங்க அதுல ஊத்தி முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளும் இதை நீக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் இதை நீக்கும். அப்படி என்ன தண்ணீர் அப்படின்னு பாக்குறீங்களா, அதை நான் சொல்றேன். இதற்கு மாறாக இன்னும் ரெண்டு விதமான விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது அதை விட வேற மாதிரி இருக்கும். துளசி செடிங்கிறது வீட்டுல இந்த ஏகாதசி நாட்கள்ல எட்டு வந்து வைக்கிறது, அதை வச்சு இது பண்றது அப்படின்றது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனா இது அப்படின்றது வேறங்க, இது வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால நீங்க இதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் உங்களுடைய விஷயம். இது ரெண்டாவதா இருக்கக்கூடிய வேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியதுல இருந்து பக்கத்துல எங்கனாலும் இதை பாத்தீங்கன்னா கிடைக்கும். அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா குப்பைமணியோடைய செடியுடைய வேர். இந்த குப்பைமணி செடியோடைய வேரை மட்டும் நீங்க எட்டு வாருங்க, தண்டு பகுதியெல்லாம் தேவையில்லை. குப்பைமணி செடியோடைய வேரை மட்டும் நீங்க வீட்டுக்கு எட்டு வரணும். இப்போ எட்டு வந்திருக்கக்கூடிய வேர் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க என்ன செய்யணுன்றதை நான் தெளிவா சொல்றேன். தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்க செய்யணும். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இந்த குப்பைமணியோடைய வேரை நல்லா சுத்தமா நீங்க கழுவிக்க வேண்டும். முக்கியமா இந்த வேரை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வேர்ல சிறிதளவுக்கு மஞ்சள் தடவிட்டு அதை நீங்க அப்படியே உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க.
அந்த பூஜையில வைக்கும் போது அந்த குப்பைமணியோடைய வேரோடு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து வச்சிருங்க. பச்சரிசியும் இந்த குப்பைமணி வேரையும் மட்டும் எடுத்து தாம்பூலத்துல வச்சு உங்களுடைய வீட்டுல சரியா வச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா, அதாவது இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க உங்களுடைய வீட்டுல வச்சு செஞ்சு முடிக்கிறது மூலியமா இந்த ஏகாதசி நாட்கள்ல இந்த வேர் மட்டும் உங்களுடைய வீட்டுக்கு வந்தாலே போதும், மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கும். இப்போ ரெண்டு விஷயத்துல சொன்னீங்க, மொத்தம் மூணுன்னு சொன்னீங்களே, இன்னொன்னு அப்படின்னு கேக்குறீங்களா? இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இந்த ஒரு வேர் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப எளிமையா கிடைக்கும். அது வேற ஒண்ணு இல்லைங்க, அருகம்புல் செடியுடைய வேர். இந்த வேர் அப்படின்றது தேவர்களால அனுபவிக்கப்பட்ட ஒரு வேர். இப்படிப்பட்ட ஒரு வேர் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்ற போது அதையும் வீட்டுக்கு எட்டு வந்து இது மாதிரி மஞ்சள் தடவி பச்சரிசியோடு சேர்த்து வைக்க வேண்டும். இப்போ நம்ம சொல்லிக்கக்கூடியது மொத்தம் மூன்று வகையான வேர்கள். ஒன்று துளசி செடியோட வேர். அதை வேர் மட்டும் எட்டுடக்கூடாது, அதோட சேர்த்து செடிகளையும் எட்டு வந்து அதை நீங்க உங்களுடைய வீட்டு முன்னாடி வச்சு காய விடாம பார்த்து வளர்க்க வேண்டும். சனிக்கிழமை வைக்கக்கூடிய துளசி செடிங்கிறதுனால பெருமாளுடைய அத்தனை சக்திகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்படி அது துளசி செடி கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு கிடைக்க முடியும் போது மட்டுமே தான் இந்த குப்பை மணி வேருக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த அருகம்புல்லுடைய வேருக்கு போகலாம். இதை எடுத்துட்டு வந்து மஞ்சள் தடவி உங்களுடைய வீட்டு பச்சரிசியில ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சு சாம்பல் தடவி வச்சு பூஜையில வச்சிருங்க. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த வேர்கள்ல நீங்க எதை வெட்ட வந்து எப்படினாலும் சரிங்க, இதை செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும். எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நிலையான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறணும், கஷ்டங்கள் இல்லாம இருக்கணும்ன்ற போது இதை செய்வதில் தவறு இல்லைன்றது என்னுடைய கருத்து. அதற்காகவாவது இதை நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நல்லது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமான தீர்வுகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இனி நிலையான மாற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் இதை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இதை யார் செஞ்சாலும் சரிங்க, அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எப்பேற்பட்ட கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இதை நீங்க ஒரு முறை செஞ்சாலும் போதும், உங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து நன்மைகளை நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இனி எல்லாம் உங்களுக்கானதாக இருப்பதற்காகவாவது இதை தாராளமா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.